Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்லா சூப்பரான சுவையான ஒரு லஞ்ச் காம்போ ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மணக்க மணக்க சுவையான கொத்தமல்லி சாதமும் இதுக்கு சைட் டிஷ்ஷாக நல்லா காரசாரமான உருளைக்கிழங்கு வறுவலும் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி கொடுத்து விட்டிங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் காலியாக தான் வரும். இப்போது கொத்தமல்லி சாதம் செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் மூணு பச்சை மிளகாயும் நாலு பல்லு பூண்டும் போட்டுக்கலாம். நல்லா ஒரு கை நிறைய அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி செய்கிறது வந்து தாராளமாக ஒரு மூணு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். அதாவது குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் கொடுக்கறதா இருந்தால் மூணு பேருக்கு போதும். நீங்கள் நல்லா பெரியவங்க சாப்பிட்றதுனா ரெண்டு பேருக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கொத்தமல்லி சாதத்துக்கு அரைக்கும் போதெல்லாம் இந்த காம்பையும் நம்ம வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இது கூடவே ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கினாலே போதும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கினதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் லைட்டாக கலர் மாறி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்தாலே போதும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துடலாம். இதில் எக்ஸ்ட்ராவாக நம்ம எதுவுமே சேர்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. எந்த ஒரு மசாலா பொடியோ எதுவுமே சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இதுவே நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும், நல்ல மணமாக இருக்கும். நீங்கள் புதினா சாதம் வைக்கிறதா இருந்தால் கூட இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கொத்தமல்லி அரைச்ச விழுதை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் வதக்கிற வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினாலே போதும். இப்போ நான் ஒரு கப் அரிசி வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. வேக வச்ச சாதம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு இருக்கும். அதை வந்து இப்போ நம்ம இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதும் ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு சாதத்தை போட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு நம்ம செஞ்சு கொடுக்கும்போது இந்த மாதிரிலாம் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு லைட்டான ஒரு க்ரீனிஷ் கலரோட ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்கவும் நல்லாயிருக்கும், மணமும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ சாதத்தை போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு எல்லா பக்கமுமே நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிம்மில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிரு வச்சுருங்க. அதாவது லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. சாதத்தோடு இது நல்லா வந்து மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் உடனே சாப்பிட்றதா இருந்தாலுமே நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது அந்த சாதத்தோட நல்லா அந்த மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு நான் மூடி வச்சிடுறேன். லோ ஃப்ளேமில் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போது ஒரு மூணு நாலு நிமிஷம் ஆனதும் எடுத்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான கொத்தமல்லி சாதம் ரெடி ஆயிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பராக நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நல்லா காரசாரமான உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணலான்றதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு வறுவல் செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் வந்து நம்ம எண்ணெய் சேர்க்க போகிறோம். இந்த மிக்சிங் பவுலில் அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதுலேயே ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம எண்ணெயில் வந்து இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து தோல் எடுத்துகிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இந்த மசாலாவில் போட்டு நல்லா வந்து பெரட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடவுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கிறிஸ்பியாகவும் கெ இருக்கும். பார்க்கவே நல்ல ஒரு டெம்டிங்காக இருக்கும். இப்போ இந்த மசாலாவோட இந்த உருளைக்கிழங்கை நல்லா இந்த மாதிரி கை வச்சு கலந்து விட்டுருங்க. எல்லா பக்கமே நல்லா அந்த மசாலா வந்து படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதே மெத்தடில் உருளைக்கிழங்குக்கு பதிலாக நீங்கள் வாழைக்காயில் கூட செய்யலாங்க. அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காயில் செஞ்சால் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் பிடிக்குன்றவங்க கத்திரிக்காய் வறுவலாக செய்யும்போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக வரும். நல்லா பெரிய பெரிய கத்திரிக்காயாக இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா மசாலா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த உருளைக்கிழங்கு வந்து போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு நல்லா ரோஸ்ட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அல்லது நல்லா ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் நம்ம எடுத்துடலாம். உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்துடும் இல்லைங்களா, அப்போவே நம்ம வந்து எடுத்துடலாம். இது வந்து பருப்பு சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கூடயுமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி எல்லா சைடுமே ஓரளவுக்கு அகலமான வாணலியாக எடுத்துக்கோங்க. அப்போ ஈஸியாக இருக்கும். பேன் மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து அப்படியே கொஞ்சம் லேசாக திருப்பி விட்டுக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு சைடு எல்லாமே நல்லா வெந்துடும். இன்னொரு சைடு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே வந்து கிறிஸ்பியாக கொஞ்சம் லேசாக வந்து டோஸ்ட் பண்ண மாதிரி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம நிறைய விதமாக நம்ம வந்து வறுவல், பொரியல் இது எல்லாமே செய்யலாங்க. பொடி மாஸ் இதெல்லாம் பண்ணலாம். எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்ச ஒரு காய்கறியும் கூட. பாருங்கள், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு எல்லா சைடுமே இந்த மாதிரி லேசான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேங்க. சப்போஸ் உங்களுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் கூட பயன்படுத்திக்கலாம். பெருங்காயத்தூளை வந்து ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆனதும் அதுக்கப்புறமா கடைசியாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளை லேசாக வந்து மேலே தூவி விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அதுவுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்கும்போது கண்டிப்பாக இஞ்சி பூண்டு விழுதோ அல்லது பெருங்காயத்தூளோ வந்து சேர்த்துக்கோங்க. வாய்வு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லா சைடுமே நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆனதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை இறக்கிடலாம். சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க கொத்தமல்லி சாதத்தையும் உருளைக்கிழங்கு வறுவலையும் சர்வ் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி நார்மல் புழுங்கல் அரிசி தாங்க செஞ்சுருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸில் செய்கிறதா இருந்தாலும் நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டு கொடுக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லஞ்ச் காம்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். வெறும் கொத்தமல்லி மட்டும் கிடையாதுங்க, கொத்தமல்லி பாதி புதினா பாதி அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து இந்த சாதத்தை செய்யலாம். இதே மெத்தடில் செஞ்சுக்கலாம். அதுவுமே நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். நம்ம கொத்தமல்லி விழுது சேர்த்துட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா சாதத்தை போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வச்சு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நல்லா அதோடைய டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.